ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஃபைனல் மேட்ச் நடந்துங்க. இந்தியா டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட் பண்ணாங்க. ஏன்னா ஜேசிங்கில் சவுத் ஆஃப்ரிக்கா கொஞ்சம் வீக்னஸ்ன்னு தெரியும் எல்லா டீமுக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே ஓப்பனிங்கில் வந்து அதிரடி ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லாங்க. ஒரு ஓவருக்குள்ளாரே இருபத்தி ரெண்டு ரன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா நல்லா தொடக்கத்தை கொடுத்தாரு சொல்லாங்க. ஃபோர் அடித்து அடுத்த பாலே வந்து மகராஜ் பாலில் அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்த் அவர் வந்திருந்தாங்க. ஃபஸ்ட் பால்லே வந்து கீப்பிங் கேட்ச் ஆகிட்டாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு விக்கெட்டை ரெண்டாவது ஓவர்லேயே இழந்துட்டாங்க இந்தியா. ஆனால் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ரன் எடுத்திருந்தாங்க. நல்ல ஒரு தொடக்கம் கொடுத்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் வந்து சூரியகுமார் யாதவ் அவர் வந்து நல்ல நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்துவார் பார்த்தா அவரும் வந்து லெக் சைடில் தூக்கி விட்டுட்டாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவரும் அவுட்டாக விராட் கோலி மட்டும் தனிமையிலே இருந்தாருங்க. அதனோட ஜோடி சேர்ந்த அக்சர் பட்டேல் இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க. நல்ல ஒரு தொடக்கத்தையும் கொடுத்தாங்க. அக்சர் பட்டேல் வந்து அதிரடி ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிட்டாருங்க. விராட் கோலி வந்து நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி ஒன் டே ஸ்கோர் மாரியே கொண்டு போனார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸை முழுமையாக கொடுத்துட்டாருன்னு சொல்லாங்க. தொடர்ந்து எல்லா மேட்ச்லையுமே வந்து சொதப்பி வந்த விராட் கோலி ஃபைனலில் நல்லா ஒரு தொடக்கத்தை கொடுத்ததால அரை சதத்தை பூர்த்தி செய்தார்னு சொல்லலாம். அக்சர் பட்டேல் வந்து பார்த்திங்கன்னா அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்தினார். நாற்பத்தேழு ரன் வரைக்கும் அடிச்சிருந்தாருங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசால்ட்டான நிலைமையில இருக்கும்போது ரன் அவுட் ஆகிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா விராட் கோலி ஒரு சிங்கிள் எடுக்க அவர் வந்து ரன்னுக்கு ஓட பின்னர் பார்த்தீங்கன்னா விக்கெட்டை பறி கொடுத்துட்டார் அக்சர் பட்டேல். அதன் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து கடைசி நிற்கணும் அப்படின்னு வந்து ரசிகர்கள் வந்து மனசில் எண்ணிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிவம் துபே அவர் வந்து நல்லா தொடக்கத்தை அதிரடி ஆட்டத்தை கொடுப்பார் பார்த்தா அவரும் ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ் ஃபோர் அடித்தார். பின்னர் பார்த்தீங்கன்னா அவரும் அவுட்டாக அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா அவரும் வந்து நல்லா ஒரு அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்த பார்த்தா ஸ்ட்ரைக் ரேட்டை கிடைக்கலங்க. விராட் கோலி தொடர்ந்து அடித்ததால் அவர் எழுபத்தி ஆறு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டார். பின்னர் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இருபது ஓவர் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி எழுபத்தாறு ரன் மட்டும்தாங்க அடிக்க முடிஞ்சுது. நூற்றி எழுபத்தி ஏழு ரன்னு வெற்றி என்ற இலக்குடன் ஆட ஆரம்பித்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஹென்ரிக்ஸ், குயின்டன் டிகாக் ரெண்டு பேருமே நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுப்பாங்க பார்த்தா ஹென்ரிக்ஸ் வந்து ரெண்டாவது ஓவரில் பும்ரா பாலில் க்ளீன் போல்ட் ஆகிட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கேப்டன் மார்க்ரம் அவர் வந்திருந்தாருங்க. அவரும் நல்லா நிதானமாக ஆட்டத்தை ஏற்படுத்த ஒரு கேப்டனாக இருந்து பார்த்தா அவரும் பும்ரா பாலில் விக்கெட்டை கொடுக்க ஸோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கெலாம் ரெண்டு விக்கெட் இழந்துட்டாங்க. இதன் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குயின்டன் டிகாக், ஸ்டெப்ஸ் ரெண்டு பேருமே நல்ல நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி விக்கெட்டை விழுவினாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் வீசிய பால் வந்து ஸ்டெப்ஸ் வந்து க்ளீன் போல்டாக சவுத் ஆஃப்ரிக்கா கொஞ்சம் ரன் ரேட்டில் குறைஞ்சிட்டாங்கன்னு சொல்லாங்க. அதனோடு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா பேட்ஸ்மேன் கால்சன் அவர் வந்து குயின்டன் டிகாக் ரெண்டு பேருமே நல்லா நிதானமாக ஆட்டத்தை ஏற்படுத்தினார். குயின்டன் டிகாக் வந்து நல்லா நிதானமான ஆட்டத்தை அதிரடியான ஆட்டத்தையும் ஏற்படுத்தினார்னு சொல்லாங்க. கால்சனும் அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்க. ரெண்டு பேருமே வந்து மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா கடைசி வரைக்கும் நல்லா கொண்டு போனாங்க. கடைசி அஞ்சு ஓவரில் தாங்க மேட்ச் வந்து டர்னிங் பாயிண்ட் ஆகிடுச்சு. அஞ்சு ஓவரில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது பாலுக்கு முப்பது ரன் அடிக்கிற மாதிரி இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சன் வந்து ஹர்திக் பாண்டியா வீசிய பாலில் வந்து முதல் விக்கெட்டை விட அதன் பிறகு பார்த்திங்கன்னா டேவிட் மில்லர் அவரும் பார்த்தீங்கன்னா டாஸ் பாலில் வந்து சூரியகுமார் பிடிச்ச ப்ரில்லியண்டமான கேட்சுங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் லைனில் வந்து எகிரி குதித்து அந்த கேட்சை பிடிச்சிருப்பார். இதாங்க டர்னிங் பாயிண்ட்டு. ஹர்திக் பாண்டியா வீசிய கடைசி ஓவரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு விக்கெட்டை எடுத்தாருன்னு சொல்லாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து டர்னிங் பாயிண்ட்டுக்கு ச ஹர்திக் பாண்டியா தான் முக்கிய காரணம் வின் பண்ணுறதுக்கு. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து நிதானமாக பந்து வீசினதால் டேவிட் மில்லர், ஹால்சன் இவங்கெல்லாம் முக்கியமான பேட்டிங் வந்து அவுட் ஆகிருக்காங்க பேட்ஸ்மேன்கள். ஸோ பார்த்திங்கன்னா இந்தியா வந்து கடைசி நேரத்தில் வந்து மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த மாரி அளவுக்கு வின் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கலங்க. மேட்ச் வந்து போயிடுச்சுன்னு அப்படின்னு நினச்சிட்டாங்க இந்திய ரசிகர்கள். சவுத் ஆஃப்ரிக்கா தான் வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கடைசி நேரத்தில் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பழைய மாதிரி ஜெயசிங்கில் வந்து கோட்டை விட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ பார்த்திங்கன்னா இந்தியா வந்து ஏழு ரன் வித்தியாசம் வின் பண்ணிட்டாங்க. ரோஹித் சர்மா நினச்சே பார்க்கலங்க. கடைசி வரைக்கும் நிதானமான ஒரு கேப்டனாக இருந்து மேட்சை வந்து வெற்றிக்கு வழிவகுத்திருக்காரு. இந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. கடைசி நேரத்தில் குரூஸில் வந்து மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்திய பவுலர்கள். ஹர்திக் பாண்டியா தாங்க முக்கியமான டர்னிங் பாயிண்டாக இருந்தார் அப்படின்னு ரோஹித் சர்மா வந்து பெருமையோடு சொல்லியிருந்தார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சாம்பியன் ஆயிருக்கு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் ரோஹித் சர்மா இருபது வயசு இருக்கும்போது வின் பண்ணி கொடுத்தாங்க அந்த டீமாக இருந்து. கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மா வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேப்டன் மார்க்ரம் சொல்லியிருக்காங்க, வின் பண்ணுற மேட்சை கோட்டை விட்டோம் அப்படின்னு வந்து ஃபீலிங் பண்ணி பண்ணி சொல்லியிருக்காரு கேப்டன் மார்க்ரம். கடைசி நேரத்தில் வந்து மில்லர் இருந்தாவே ஜெயிச்சிருப்போம், கால்சனும் அவுட்டாக, இதனால தான் எங்களுக்கு வந்து கடைசி நேரத்தில் வந்து கோட்டை விட்டுறோம் எல்லா மேட்சுமே அப்படின்னு வெட்ட வழியாக வந்து சொல்லியிருக்காருங்க பப்ளிக்காக வந்து.